இப்போ யாருமா அந்த கரித்துணிலாம் யூஸ் பண்ணுறா, இப்போ எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு ஆயிடுச்சு. அதற்கு தகுந்த மாதிரியான நிறைய மெட்டீரியல் வந்துருச்சு. அதை வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணால் அதுக்கு அடுத்தது மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுற மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கரெக்டு தான். இந்த காலத்துலேயும் இன்னமும் கருத்துணியை பயன்படுத்தக்கூடிய எவ்வளவோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கருத்துணி அப்படின்றது கை கடக்கமாக நாம் யூஸ் பண்ணும்போது இந்த சூடான பாத்திரங்கள்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணும்போது நமக்கு அது வந்து ஒரு பழக்கப்பட்ட விஷயமாக அமைஞ்சிட்டதால் இப்போ வரக்கூடிய நவீன முறையில் வரக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள் நாம் அந்த க்ளவுஸ் முதல் கொண்டு க்ளவுஸ் எல்லாம் கூட நம்ம இந்த மைக்ரோவேவில் வச்சு எடுக்கும்போது அதுக்குன்னு ஒரு க்ளவுஸ் தராங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது, எதுவுமே இல்லைன்னா சொல்ல முடியாது. வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க ஒன்று ஒன்று யூஸ் பண்ணுறோம். இன்னமும் கரித்துணி யூஸ் பண்ணக்கூடிய எவ்வளவோ இல்லத்தரசிகள் இருக்க தான் செய்கிறாங்க. நான் இன்னமும் இந்த கரித்துணி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த kitchen டவல், அதாவது இந்த காட்டன் புடவை, இதெல்லாம் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிழிச்சிட்டு அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இதுவாக தான் இருக்கணும் அப்படின்றத நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். என்னுடைய புடவை, அதாவது நான் நிறைய காட்டன் சாரீ யூஸ் பண்ணுவேன். அந்த காட்டன் புடவை வந்து கிழிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அது யாருக்கும் கொடுக்க முடியாத ஒரு சூழல் அப்படின்னு இருந்ததுன்னா அதை வந்து நான் அழகாக கிழித்து நான் வந்து கிச்சனுக்கு தான் யூஸ் பண்ணிப்பேன். இப்படி கிச்சனுக்கு இன்னமும் கருத்துணி யூஸ் பண்ணக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. என்னுடைய பதிவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு மூலையில் யாருக்கோ ஒருத்தருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ நிறைய கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அந்த கர்ச்சிஃப் மாதிரி கருத்துணிக்கு பதிலாக நிறைய விஷயங்கள் இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் வந்திருக்கலாம். ஆனாலும் இதுவும் ஒரு பக்கம் பயன்படுத்தக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்காக நான் கொடுத்த பதிவு தான் அது.